நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் முழுக்க உங்கள் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிரம்பி இருக்கட்டும்னு சொல்லி என்னோடய வாழ்த்துக்களை வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். எனக்கும் உங்களோட ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் கொடுங்க. நாங்கள் இன்றைக்கி காலையிலே பார்த்திங்கன்னா கிளம்பி நேராக தோரணமலை முருகன் கோவில் போயிட்டோம். நம்ம எப்போவுமே அடிக்கடி போகிறதான், இப்போ ரொம்ப நாளாக கேப் ஆயிடுச்சு. சரி, இன்றைக்கி வந்து ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு வருஷத்தில் ஸ்டார்டிங்னால தோரணமலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட தோரணமலைக்கு வந்தாச்சு. காலையிலே பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டோம், வெயில் வர்றதுக்கு முன்னாடியே. கூடவே பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணி பொண்ணோட ஃபேமிலியும் ஜாயின் பண்ணிட்டாங்க. எங்கள் அண்ணி பொண்ணு ஜீவிதா, அவள் ஹஸ்பண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டி பசங்க ஆதர்ஸ் ஆதிஸ், ரெண்டு பேருமே நல்லா அப்படி ஒரு பாண்டிங் இருக்கும். சூப்பராக எங்கள் கூடவே ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. நல்லபடியாக மேலே மலை ஏறி வந்து முருகரையும் தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ முருகரை கும்பிட்றதுக்காக தான் லைனில் நிற்கிறோம். ரொம்பலாம் கூட்டம்லாம் ஓரளவு கூட்டம் இருந்துச்சு. நல்லபடியாக எங்கள் கோயிலில் வேலை நடந்துகிட்ருக்கலையா, அதனால் கொஞ்சம் அதை ஃப்ரீயாக போக முடியலை. இருந்தாலும் போய் நல்லபடியாக மேலே முருகரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருந்த பத்திரகாளியம்மனோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு ரொம்ப நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்து தோரணமலையை பார்க்குற வியூ சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம எங்கேருந்து பார்த்தாலும் இந்த தோரணமலையிலேருந்து இந்த ஒயிட் கலரில் பெயிண்டிங் மாதிரி ஊற்றிருப்பாங்க. அது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுண்ணாம்பில் ஊற்றுவாங்க, இப்போ வந்து பெயிண்ட் மணிக்கு ஊற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். அது எங்கேருந்து பார்த்தாலும் அந்த மலையில் தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து பிரசாதமாக வந்து அன்னதானம் வந்து என்ன கொடுத்தாங்கன்னா சாம்பார் சாதம் கொடுத்தாங்க. நான் பொங்கல் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து போனேன். ஆனால் என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச சாம்பார் சாதம் தான் கொடுத்தாங்க. சூப்பராக சாப்பிட்டோம். கூடவே பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க, அதுவும் கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறம் பசங்க வந்து கொஞ்சம் இந்த குதிக்கிற ஜம்பிங் விளையாட்டெல்லாம் விளாண்டாங்க. அவங்க கூட நல்லா அவங்கள கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டை வந்து சித்திரை விசுன்னு சொல்லி, அதாவது புதுசாக கல்யாணம் ஆனவங்களை வந்து பெற்றவங்க வந்து விருந்துக்கு கூப்பிடுவாங்க. அவங்க பெற்றவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அவங்க வந்து அன்னைக்கு வந்து ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா குற்றாலம் அப்படி ஏதாவது ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. பாபநாசம் அந்த மாதிரி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே எல்லாம் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வர்றப்ப பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து புது கொடையும் செருப்பும் வாங்கி கொடுப்பாங்க. அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக உங்கள் ஊர் சைடெலாம் புது வருஷ பிறப்புக்கு ஏதாவது பண்ணுவாங்களான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் பண்ணுங்கள். எங்கள் ஊர் சைடு பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இப்போம்லாம் கிடையாது. அதாவது கல்யாணம் ஆனால் ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துக்கலாம்.